காண்பதால் வந்திடும் விசுவாசம் பெரிதல்ல, காணாமல் நம்புவது மேலானது. காண்பதால் வந்திடும் விசுவாசம் பெரிதல்ல, காணாமல் நம்புவது மேலானது. விசுவாச ஓட்டத்தை துவக்கியே முடித்த இயேசுவை நோக்கி தொடர்ந்திடுவோம். விசுவாச ஓட்டத்தை துவக்கியே முடித்த இயேசுவை நோக்கி தொடர்ந்திடுவோம். காண்பதால் வந்திடும் விசுவாசம் பெரிதல்ல, காணாமல் நம்புவது மேலானது. டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். இந்த புதிய நாளிலும் மகாராஷ்டிரா மாநிலத்திலே தலைநகரிலிருந்து உங்களோடு கூட தொடர்பு கொள்ள கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். முக்கியமான ஜெப குறிப்பு, மகாராஷ்டிரா மாநிலமானது ஒரு புதிய ஆட்சியின் தலைமையின் கீழே ஆட்சி அதிகாரத்தை கொடுக்க கொடுத்திருக்கிறார்கள். ஆண்டவர் தாமே இந்த ஆட்சி பொறுப்பிலே இருக்கப் போகின்ற யாராக இருந்தாலும் சரி, அவருடைய ஞானத்தினாலே அவருடைய சிந்தையினால் நிரப்புவாராக. மக்களை கூறுபடுகின்ற மத அடிப்படைவாதம் இல்லாதபடி ஒரு வளர்கின்ற இந்தியாவின் மாநிலங்களிலே மிக முக்கியமான மாநிலமாக இந்த மகாராஷ்டிரா மாநிலம் இருக்கிறது. அதற்காக நாம் வேண்டுதல் செய்ய பிரத்யேகமாக அள ஒரு சில நிமிடங்கள் இன்றைக்கு இந்த மகாராஷ்டிரா மாநிலத்தின் நன்மைக்காக நாம் ஜெபிப்போம். இன்றைக்கு நாம் தியானிக்கும்படி எடுக்கப்பட்ட அந்த பகுதி லூக்கா பதிமூன்றாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூணு பதினாலு. ஓய்வு நாளிலே ஆண்டவர் ஆலயத்திற்கு சென்று அங்கே பதினெட்டு வருடம் நிமிர முடியாதபடி இருந்த ஒரு பெண்ணை அவர் சுகப்படுத்தினார் என்று சொல்லி பார்க்கிறோம். அது மிகப்பெரிய ப்ராப்ளம் ஆயிடுச்சுன்னு சொல்லி தொடர்ந்து நாம் வாசிக்கிறோம். இன்றைக்கு நிமிர முடியாத அவள் நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினார். சரீர பிரகாரமான பலவீனத்திலே பாதிக்கப்பட்ட அந்த பெண் பல பதினெட்டு வருடங்கள் தன்னுடைய சரீர பலவீனத்திலிருந்து பலவீனத்துக்காக வேண்டுதல் செய்திருக்கலாம். ஏன்னா அவள் வந்து ஆலயத்தில் இருந்ததுனால நிச்சயமாக அவள் வேண்டுதல் செய்திருப்பாள் என்று சொல்லி நாம் நம்பலாம். காண காணாமல் நம்புவது மேலானது என்பதை நாம் பாடினோம். கண்டு விசுவாசிப்பதை காட்டிலும் காணாமல் விசுவாசிப்பதை ஆண்டவர் கனப்படுத்துகிறார். ஆண்டவர் மேசியா வருவார் என்று எதிர்பார்த்து கொண்டு கொண்டிருந்த அந்த பெண்ணுக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நேரடியாக வந்து சரீரத்திலே பலவீனத்தை நீக்கி அவளுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சியை கொடுத்தார்.
அவளோ நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினாள். அப்படித்தான் பதிமூன்றாவது வசனத்தில் போட்டிருக்கு, அவள் நிமிர்ந்து தேவனை மகிமைப்படுத்தினாள். இன்றைக்கு என்னுடைய சரீர பலவீனங்கள் மட்டுமல்ல, ஆன்மீக பலவீனங்களிலிருந்து ஆண்டவர் விடுதலை தந்து நம்மை நிமிரச் செய்கிற ஆண்டவராக இருக்கிறார். நான் செய்ய வேண்டியது அவருடைய நாமத்தை மட்டும் மகிமைப்படுத்த வேண்டும். எத்தனையோ காரியங்களிலிருந்து ஆண்டவர் நமக்கு விடுதலை கொடுத்திருக்கிறார், நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். என்னுடைய வாழ்க்கையில் இன்னும் நிமிர முடியாதபடி என்னுடைய ஸ்பிரிச்சுவல் லைஃப் இருந்துச்சுன்னா, ஸ்பிரிச்சுவல்லி இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒரு ஹீலிங்கை பெற போகிறோம். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பதினெட்டு வருடம் சரீரத்திலே பலவீனமாக இருந்த அந்த மகளுக்கு சுகம் கொடுத்தார். இன்றைக்கு சரீரத்தில் நல்லா இருக்கேன், ஆன்மீக வாழ்க்கையிலே ஆத்மாவிலே ஸ்பிரிச்சுவல்லி ரொம்ப பலவீனமாக இருக்கேன்னு சொன்னால் அந்த ஆண்டவரை நோக்கி வேண்டுதல் செய்வோம். அவர் நம்முடைய ஸ்பிரிச்சுவல் டிசீஸை நீக்குகிற மகிமை உள்ளவர், வல்லமை உள்ளவர். அவர் நம்முடைய ஆவிக்குரிய நோய்களை நீக்கி நம்மை நிமிரச் செய்வார். அப்படி நிமிரப்படும் நிமிரும் பொழுது ஆண்டவரை நான் மகிமைப்படுத்த வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு சரீரத்திலும் ஆத்துமாவிலும் பலப்படுகிற ஒரு நாளாக இந்த நாள் அமைய கர்த்தர் தாமே கிருபை செய்வாராக. அவராலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்கிற சந்தோஷத்தோடு கூட அட்வெந்து காலத்துக்குள்ளே நுழைவோம். அவருடைய பிறப்பு நம்முடைய உள்ளத்தை மட்டுமல்ல, இந்த உலகத்தையே மகிழ்ச்சியில் ஆக்கட்டும். அப்படிப்பட்ட கிருபைகளை ஆண்டவர் நமக்கு தருவாராக. ஆமேன்.